வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று சித்தர்கள் கவியான நிஜானந்த போதம் என்ற கவியில் ஒரு கவியை நாம் சிந்திக்கிறோம். நிஜானந்த போதம் என்ற பாடல். தரணி சலனம் கனல் கால் தக்க வானம் அரணிய பானு அருந்திங்களங்கி முரணிய தாரகை முன்னிய ஒன்பான் பிரணவமாகும் பெருநெறிதானே. வாழ்க வளமுடன். தரணி இந்த பூ உலகம், நிலம், சலனம் நீர், கனல் நெருப்பு, கால் காற்று, தக்க வானம் ஆகாசம் என்னும் விண், அதுதான் நம் உடலில் உயிர். இவை ஐந்தும் அரணிய பானு மற்றும் உதார நாத ரவி என்று சொல்லப்படும் சூரியன். அரணிய பானு அருந்திய திங்கள், அருந்திய அந்த திங்களை மகார விந்து சந்திரன் என்று குறிப்பிடுகிறார்கள். அருந்திய திங்கள் முரளிய தாரகை முன்னிய ஒன்பான். முரணிய தாரகை, தாரகை என்று சொன்னால் சுழுமுனை. அதன் வழியாக நாம் உணர்வது குண்டலினி தெய்வீக மகாசக்தி. ஐந்து பௌதீகமாகவும் சூரியனாகவும் சந்திரனாகவும் நமக்குள் இருக்கும் குண்டலினி தெய்வீக மகாசக்தியாகவும் ஒன்பான், இவை அனைத்தும் அஷ்டமூர்த்திகளாக பிரணமித்து வந்திருக்கக்கூடிய அனைத்தும் ஒன்பான், அந்த கடவுளேதான் பிரணவமாகும், அந்த இறைவனாகும். பெருநெறிதானே, இவை அனைத்துமே இறைவன்தான் என்பதை வேதங்கள் கூறும் இந்த விளக்கத்தை இந்த கவியில் நாம் சிந்திக்கலாம். தரணி நிலம், சலனம் நீர், கனல் நெருப்பு, கால் காற்று, இவை அனைத்துக்கும் தக்க வானம். முதலாவது தத்துவமான விண்தான் விகிதாச்சாரத்தில் கூடி அனைத்துமாக நான்கு பௌதிகமாக ஆகியிருக்கிறது என்பதை கூறி, அதே சூரியனும் சந்திரனும் இறைவனுடைய அங்கங்கள்தான். சூரிய சந்திர ஜோதியும் நீ என்றும் சுந்தர தாண்டவ மூர்த்தியும் நீ என்று இறைவனை குறிப்பிடுவதை நாம் சிந்திக்கலாம். முரணிய தாரகை, தாரகை என்று சொன்னால் சுழிமுனை நாடியை குறிக்கிறது. முரணிய அதன் வழியாக முந்தி நமக்கு வந்து முன்னிய நமக்கு உணர்வார்த்தமாக இறைவனை உணர்த்துவதாக இருக்கக்கூடிய தெய்வீக மகாசக்தி குண்டலினி, இவை அனைத்துமே இறைவன்தான். ஒன்பான் பிரணவ, அனைத்தும் ஒன்றுதான், பிரணவம் என்று சொல்லக்கூடிய கடவுள்தான். இந்த பெருநெறியே அனைத்துமாக அந்த இறைவனை உணர்த்துவதாக இருப்பதாக இப்பாடல் குறிப்பிடுகிறது. ஆக சித்தர் பாடலை நாம் சிந்திப்போம். பாடல் தந்த நிஜானந்த போத சித்தருக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இதற்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய குருமகான் வேதாத்ரி அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.